உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் பெண்களே, காலையில் நீங்கள் சமையல் அறைக்கு சென்றவுடனே முதலில் இதை சமைத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் அஷ்டலக்ஷ்மிகளும் தாண்டவமாடுவார்கள். என்ன வந்து நம்ம சமைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கணும். நம்மளுடைய வாழ்க்கை சரியாக இருக்கணும், முறைப்படி இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை அவங்க பின்பற்றி அவங்க நமக்கு சில விஷயங்களை வந்து வகுத்திருக்காங்க. அதை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி நம்மளை வழிமொழிவாங்க. அப்படிப்பட்ட அந்த விஷயங்களை ஒன்றுதான் பெண்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம். ஆண்களை விட பெண்களுக்கு வந்து அதிகப்படியான முக்கியத்துவத்தை நம்மளுடைய ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் பெண் ஏன் அப்படின்னா பெண் தான் மகாலட்சுமி அப்படின்னு சொல்றதுனால அதிகப்படியான முக்கியத்துவம். காலையில எழுந்ததுமே பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா சமையல் அறைக்கு போய் சமைக்கும் போது முதல்ல இதை சமைக்கணும் அப்படின்றதும் நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்திருக்காங்க. அப்புறமா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல குறிப்பிட்டிருக்கு. இதை எல்லாமே நம்ம பின்பற்றிட்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில சில மாற்றங்கள் அப்படின்றத கண்டிப்பா நம்ம வந்து பார்க்கணும். காலையில எழுந்ததுமே பெண்கள் என்ன செய்யணும், எதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றத பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். பெண்கள் வந்து நேரா தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா சமையல் அறைக்கு போயிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கட்டாயமா என்ன நேரமா இருந்தாலும் சரி குளிச்சுட்டு தான் சமையல் அறைக்கு போவாங்க. நேரடியா சமையல் வேலையை அவங்க தொடங்கிடுவாங்க குளிச்சுட்டு. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பால் இருக்கு இல்லையா, அந்த பாலை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற சமையல் வேலையே ஆரம்பிப்பாங்க. இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த முறையை சரியாக பின்பற்றிட்டு வந்தாங்க அப்படின்றதுக்கு ஒரு சிறிய கதையே இருக்குங்க. காரைக்கால் அம்மையார் அவங்கள பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். சிவபெருமான பாக்குறதுக்காக கைலாயம் போயிருக்காங்க. கைலாயம் அப்படின்றது கைலாஷ், அதாவது சிவன் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்த நம்ம எப்படி காலில் மிதிச்சு போறது, ஏன்னா அது சிவன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ தன்னுடைய காலால அவங்க நடக்காம தன்னுடைய தலையால நடந்து போய் சிவபெருமானை தரிசித்த பெருமை அப்படின்றது இவங்களுக்கு இருக்கு. உலகத்துக்கே அம்மை அப்பனாக விளங்கக்கூடிய ஈசனையே அம்மா அப்படின்னு சொன்னது காரைக்கால் அம்மையார் தான். ஒரு நாள் காரைக்கால் அம்மையாருடைய வீட்டுக்கு ஈசன் எப்படி வர்றாரு அப்படின்னா ஒரு சன்னியாசி மாதிரி வேடம் தரித்து வர்றாரு. அந்த காலத்துல எல்லாம் ஆஹ் பிக்ஷ பிக்ஷை எடுத்துட்டு வராங்க பாத்தீங்களா சன்னியாசிகள், அடியார்கள். அவங்களுக்கு எங்க வீட்டுல இன்னைக்கு எதுவுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்கள கூப்பிட்டு வீட்டுல உட்கார வச்சு அவங்களுக்கு வேண்டிய உபச்சாரத்தை செய்யக்கூடியதுதான் நம்மளுடைய பாரம்பரியமாக இருந்தது. அப்படி பிக்ஷை கேட்டு வரக்கூடிய நேரத்துல காரைக்கால் அம்மையார் வீட்டுல வெறும் சாப்பாடு மட்டும்தாங்க இருந்தது. அது கூட ரெண்டு மாம்பழம் இருந்தது, குழம்பு எதுவுமே இல்லை. அப்போ ஒரு பாத்திரத்துல சாப்பாடு மாம்பழம் ரெண்டையுமே போட்டு தம் வீட்டுக்கு பிச்சை கேட்டு வந்து அந்த சன்னியாசிக்கு கொடுக்குறாங்க. ஆனா இது சிவபெருமான் தான் அப்படின்றது அம்மையாருக்கு தெரியாது. காலையில வெறும் சாதத்தை மட்டுமாவது வடிச்சு வச்சிருந்ததுனாலதான் பசியோட வந்த அடியாருக்கு அந்த சாதத்தை மட்டுமாவது அவங்களால கொடுக்க முடிஞ்சது. அன்னைக்கு மட்டும் சாதத்தை வடிக்காம அவங்க குழம்பு வச்சிருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? சிவபெருமானை சரணடைந்ததுக்கு இதுவும் ஒரு காரணமாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன் பாத்தீங்கன்னா, காலையில எழுந்ததுமே பெண்கள் எதை வடிக்கணும் அப்படின்னு. ஒருவேளை அவங்க சாதத்தை வடிக்காம குழம்ப வடி குழம்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா சிவனுக்கு முதல்ல எதை கொடுத்திருப்பாங்க? இப்ப சாதம் மட்டும் இருந்ததுனால சிவபெருமானுக்கு அதை கொடுக்குறாங்க இல்லையா? சோ இதுலயே உங்களுக்கான பதில் வந்து வந்திருக்கும். பெண்கள் காலையில எழுந்ததுமே சாதத்தை வந்து சமைக்கணும். அந்த சாதத்துல கொஞ்சம் நெய் சேர்த்து இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. காலையில நீங்க எந்திரிச்சு என்ன சமைக்கிறீங்களோ இல்லையோ, ஒரு சாதத்தை வந்து முதல்ல வச்சிருங்க. அப்புறம் அந்த நெய்வேத்தியமாக வச்சுட்டு நீங்க உங்க நாளை தொடங்குனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்களே பார்க்க முடியும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல நமக்கு வந்து சொல்லி வச்சிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.